Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வந்து சேருதா? அநேகர் எனக்கு தொலைபேசியிலும் செய்தியின் மூலமாகவும், பிரதர் இந்த வார்த்தை எங்களை ரொம்ப பலப்படுத்துச்சு, இந்த வார்த்தை எங்களுக்கு ஆறுதலாக இருந்தது என்று சொல்லும் பொழுது, இந்த எளிய ஊழியத்தை கொடுத்த ஆண்டவரை நான் மனதார ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமா இன்றைக்கும் இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும். ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். எலியாவை கொண்டு ஒரு அழகான வார்த்தை இந்த இடத்துல வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்களேன். நாம் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிறோம் என்கிற பயமும் நடுக்கமும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், எனக்கு முன்பாக நீ நடந்து கொண்டு உத்தமனாய் இரு. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிறோம், ஆண்டவருக்கு முன்பாக நடக்கிறோம், ஆண்டவருக்கு முன்பாக வாழுகிறோம், ஆண்டவருக்கு முன்பாக ஜெபிக்கிறோம். என் வாழ்க்கையில எல்லாமே என் தேவனுடைய பார்வையில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு நிச்சயம் நம் வாழ்க்கையில் இருக்குமானால் நம்மால் பரிசுத்தமாய் வாழ முடியும். தேவன் விரும்புகிற வாழ்க்கையை வாழ முடியும். கர்த்தர் நம்மை பார்த்து நடத்துகிற வாழ்க்கை மிகவும் இனிமையான வாழ்க்கை. இந்த எலியாவுக்கு நிறைய தகுதிகள் இருக்குது. ஆண்டவருடைய வார்த்தையினாலே மழையை நிறுத்துகிறவன், அக்கினியை இறங்க பண்ணுகிறவன், பாகாலின் தீர்க்க தரிசிகளை சங்கரிக்கிற பலனை கர்த்தர் கொடுத்தார். எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு உன்னதமான தகுதி என்ன என்று கேட்டார். தேவனாகிய கர்த்தருக்கு முன்னாடி நிற்கிற நான். என் அன்பு தெய்வ பிள்ளை, அதிகாலையிலே நீங்கள் யாருக்கு முன்பாக நிற்கிறீர்கள்? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறீங்களா? அதிகாலை சம் நேரத்திலே போய் தேவ சமூகத்தில் ஆண்டவரே உமக்கு முன்னாடி நிற்கிறேன், இந்த நாள் முழுவதும் என்னை நடத்துங்கப்பா, இந்த நாள் முழுவதும் நான் சந்திக்கிற எல்லா சத்துருக்கள் கைகளிலிருந்து விலக்கி கொள்ளுங்க, இந்த நாள் முழுவதும் நான் சந்திக்கிற மனிதர் கண்களை தயவு கிடைக்க செய்யுங்க, என் வழிகள் என் பிரயாணத்துல நீங்க என் கூட இருங்க, இன்னைக்கு நன்மையானதை கேட்க உதவி செய்யுங்க, காண உதவி செய்யுங்கன்னு சொல்லி தெய்வ சமூகத்துல அவருக்கு முன்பாக நின்று காத்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஜெயத்தை தருவார். உங்களுக்கு ஒரு ஜெயம் வேணுமா? உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சக்சஸ் வேணுமா? ஒன்னே ஒன்று செய்யுங்க, கர்த்தருக்கு முன்பாக நில்லுங்கள்.
எலியா தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த மனுஷனுக்கு முன்பாக, எந்த அருவருக்கு முன்பாய், உலகத்துக்கு முன்பாக, எந்த காரிய டிவிக்கு முன்பாக, சினிமாக்கு முன்பாக நிற்கிறவன் கிடையாது. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனிதனை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவருக்கு முன்னாடி நிற்கிற அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவருடைய கண்கள் உங்க மேல இருக்கிற அந்த ஒரு வாழ்க்கையை வாழ நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க, அர்ப்பணிங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஒப்பு கொடுப்போமா? நான் உங்க உங்க முன்னாடி நிற்கணும்ப்பா ஆண்டவரே, நீங்க எப்போதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கணும்ப்பா, என் கையை பிடிச்சு நடத்தணும்ப்பா. ஒப்பு கொடுப்போமா? அந்த வாழ்க்கை எவ்வளோ சுகமாக இருக்கும் தெரியுமா? எல்லாவற்றிலும் ஜெயம். இந்த வசனத்தை தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, எலியாவின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். கர்த்தருக்கு முன்னாடி நிற்கிற ஒரு மனுஷன் பேசின ஆண்டவர் உடனே கேட்பார், உடனே பதில் வரும். உங்களுக்கு உடனே பதில் வரணுமா? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. உலகத்துக்கு முன்னாடி நிற்கிற நான் இனி உமக்கு முன்பாக நிற்க விரும்புகிறேன், அர்ப்பணிக்கிறேன். கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும். உமக்கு முன்பாக நிற்கிறோம் என்கிற உணர்வும் பயமும் எங்களுக்குள்ள எப்பொழுதும் இருக்கட்டும். எங்களை மன்னியும், ஆசீர்வதித்து நடத்தும். இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.